நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. கடைசி காலத்தில் என்னை உட்கார வச்சு சோறு போடுவாங்கன்னு தான் அஞ்சு பிள்ளைகளை பெற்றேன். ஆனால் என் கணவர் இறந்த பிறகு என்னை தனியாக நிராதரவாக விட்டுட்டாங்க. கஞ்சி ஊற்றலை. என் கை கால் முடங்குற வரைக்கும் எனக்கு என்ன கவலை, உழைச்சி சாப்பிடுவேன்னு வைராக்கியமாக வாழைப்பழக்கூடிய தலையில் சுமந்தேன். இந்தா கனவு போல் இருபத்தஞ்சி வருஷம் ஓடிடுச்சு. இன்னும் என்னோட கால்கள் ஓயாமல் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. உற்சாகமாக பேசுகிறார் காமாட்சி பாட்டி. கரூர் மாவட்டம் புகழூர் ஒன்றியத்தில் உள்ள தோட்டக்குறிச்சியில் ஒரு சிறு குடிசையில் ஒண்டி குடித்தனம் நடத்தி வருகிறார் காமாட்சி பாட்டி. தொண்ணூறு வயது நிரம்பியும் உடலிலும் உள்ளத்திலும் திடம் குறையவே இல்லை. வாழைப்பழத்தை ஒரு தாம்பலத்தில் வைத்து தெரு தெருவாக அலைந்து விற்பனை செய்து அந்த வருமானத்தில் வாழ்க்கையை வசந்தமாக வாழ்ந்து வருகிறார். காமாட்சி பாட்டியை எதேச்சையாகத்தான் சந்தித்தேன். கனிந்த வாழைப்பழங்களை தட்டில் அடுக்கி வைத்து அதை தலையில் சுமந்தபடி நடந்து வந்து கொண்டிருந்தார். கரகாட்டம் ஆடுபவர்களின் சிரத்தையோடு கூடையை தலையில் வைத்து அதை கைகளால் பிடிக்காமல் அசால்ட்டாக பாட்டி நடந்து வந்ததே வித்தியாசமாக இருந்தது. வாழை வாழை கூறு இருபது ரூபா, இயற்கையாக விளைஞ்சது தாயி, கொம்பு தேனா இனிக்குது என்று பொக்கை வாய் மொழியில் அந்த பாட்டி கூறிய விதமே வித்தியாசமாக இருக்கிறது. கரோனா காலம் என்பதால் பெரிதாக யாரும் அவரை சீண்டவில்லை. சிலர் பாட்டியை நிறுத்தி விலையை விசாரிக்கிறார்கள். அதில் ஓரிருவர் மட்டுமே பழங்கள் வாங்குகின்றார்கள். தலையை கிறுகிறுக்க வைக்கும் உச்சி வெயிலில் காமாட்சி பாட்டி சற்று கூட சளைக்காமல் எல்லா பழங்களையும் விற்றுவிடும் எத்தனிப்போடு சாலையில் நடைபோடுகிறார். அந்த பாட்டியின் உழைப்பை கண்டு வியந்த ஓர் இளைஞர் அவரது கூடையில் இருந்த மொத்த பழத்தையும் வாங்குகிறார். அனைத்தையும் விற்ற நிம்மதியோடு நிழல் பார்த்து அமர்ந்தவரிடம் பேசினேன். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர் என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு போய் சேர்ந்துட்டார். அதிலிருந்து தனி மரமாயிட்டேன். என்னோட பிள்ளைகள் அதாவது குடும்பத்தை பார்த்துக்கலே ஒழிய என்னை கண்டுக்க மாட்டேங்குது. பாரமாக நினைக்க ஆரம்பிச்சிடுச்சு. எப்பப்பா என்ன வெயில் என்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு ஒடுங்கி போன முகத்தில் வழிந்த வியர்வையை உழைப்புக்கான வெகுமதியாக பாவித்து முந்தானையால் துடைக்கிறார். நான் வாக்கப்பட்டு வந்த ஊரு தான் இது. என் வீட்டுக்காரர் பேர் மருதன். கூலி வேலை தான் பார்த்தாரு. ஆனால் என்னை உள்ளங்கையில் வச்சு தங்கமாக தாங்கினார். சோத்துக்கே வழி இல்லைனாலும் வாழ்க்கையில் சொகத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு. ரெண்டு ஆம்பளை பசங்க, மூணு பொம்பளை பிள்ளைங்கன்னு அஞ்சு பிள்ளைங்க பிறந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மாடாக உழைச்சி அந்த அஞ்சு பிள்ளைகளையும் ஆளா தேலா ஆக்கினோம். ஆனால் பிள்ளைங்களுக்கும் ஊர் சனங்களோட கண்ணடைகிற ம மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சோம். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர் என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு போய் சேர்ந்துட்டார். அதுலேருந்து தனிமரமாயிட்டேன். என்னோடய பிள்ளைங்க அது அது குடும்பத்தை பார்த்துக்குங்களே ஒழிய என்னை கண்டுக்கல. பாரமாக நினைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதை சாடமாடியாக தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம பிள்ளைங்க இனி சுமக்க மாட்டாங்க, நாம தான் இனி நம்மளை நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. இந்த பதிகளில் வாழை விவசாயம் நல்லா நடக்கும். வாழைப்பழ தோப்புகளில் உதிர்ற பழங்களை வாங்கிட்டு வந்து தட்டுக்குடையில் வச்சு தலைபாரமாக சுமந்துக்கிட்டு போய் விற்க ஆரம்பித்தேன். சுத்துப்பட்டில் உள்ள பத்து ஊர்களுக்கு நடந்தே போய் வியாபாரமும் பார்க்க ஆரம்பித்தேன். அதை வச்சு ரெண்டு வேளை கஞ்சி குடிச்சிடுவேன். பெருசாக வருமானம் இருக்காது. எல்லா வீடுகள்லேயும் வாழைப்பழம் இருக்கிறதில்ல. பலரும் வாழைப்பழம் வாங்க தயங்குவாங்க. சிலர் என்னோடய நிலைமையை பார்த்துட்டு பாவப்பட்டு என்கிட்ட வாழைப்பழம் வாங்குவாங்க. பெத்த பிள்ளைகளுக்கு இல்லாத பரிவு மூணாம் மனுஷங்கக்கிட்ட கிடைக்கிறப்போ முந்தானையை எடுத்து வாயில் பொத்திக்கிட்டு ஓன்னு அழுதே தீர்த்துடுவேன். அப்படித்தான் இத்தனை வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ எனக்கு தொண்ணூறு வயசாயிடுச்சு. முன்ன மாதிரி வெரசாக நடக்க முடியல. கண்ணு வேற மங்கிடுச்சு. வச்ச பொருளை எங்கே வச்சேன்னு மறந்து போயிடுது. இதுக்கிடையில் கரோனா நோய் வரை வந்து மக்களை முடக்கிடுச்சு. இந்த நாற்பது நாளில் நான் வியாபாரம் பார்க்க திணறி போயிட்டேன் தம்பி. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் குடியிருந்த வீடு உடஞ்சி விழுந்துருச்சு. அதனால் இரநூறுவா வாடகைக்கு ஒரு ஓலை குடிசையில் குடியிருக்கிறேன். காலையில் ஆறு மணிக்கு முன்னமே எழுந்து கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு மதியத்துக்கு கொஞ்சம் தூக்குவாளியில் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவேன். மதியம் ரெண்டு மணி வரைக்கும் வியாபாரம் நடக்கும். சில நாள் எல்லாம் விற்றுரும். ஆனால் பல நாள் ஒரு பழம் கூட விற்காது. அன்னைக்கு முச்சூடும் பழம்தான் சாப்பாடு. உடம்புக்கு முடியலைன்னா அது சரியாகிற வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே முடங்கிடுவேன். நான் ஒரு நாள் வேலைக்கு போகலைனாலும் என் பாட்டி ஏன் பாட்டி நேரத்தில் வரல, நேற்று வரல அப்படின்னு சொல்லி பல பேர் என்கிட்ட அன்பாக விசாரிப்பாங்க. பல குழந்தைகள் உங்ககிட்ட வாழைப்பழம் வாங்க முடியாமல் தவிச்சு போயிட்டோம் பாட்டிங்கன்னு ஏக்கமாக சொல்லுவாங்க. அதுக்காகவே நானும் தினமும் பழம் விற்றாலும் விற்கலனாலும் வீதி வீதியாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். பழம் விற்கிதோ இல்லையோ பத்து தெரு சுற்றி வந்தால் தான் நிம்மதி. என் கட்டை சாயிற வரைக்கும் இந்த அலைச்சல் ஓயவே ஓயாது என்று முடித்தபோது அவர் குரல் இலகி போயிருந்தது. அதிலிருந்து தெரிந்தது அன்பின் ஏக்கம். இது ஒரு அருமையான பதிவு தான். இந்த பாட்டியோட நிலைமை எந்த ஒரு தாய்க்கும் வரக்கூடாது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.